குற்றால அருவியிலே குளித்தது போல் இருந்துச்சா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் tenkasi தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில யாரு வெற்றி குழியில போட போறாங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோங்க. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா ராஜபாளையம் தொகுதி. இந்த ராஜபாளையம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 தேர்தல் 2019, 2021 இந்த 2 தேர்தலில் திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி விட அதிமுக கூட்டணி 2% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணா போதும். 2026 தேர்தலில் இந்த ராஜபாளையம் தொகுதியில அதிமுக கூட்டணி ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பால்கோவாக்கும் கோபுரத்துக்கும் பேர் போன ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019 தேர்தலில் தான் திமுக கூட்டணி லீடு எடுத்திருந்தாங்க. 2021 தேர்தலில் அதிமுக தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுகவோட திமுக கொஞ்சம் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியாது. யார் வேணா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா சங்கரன் கோவில் தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019, 2021 இந்த 2 தேர்தல்லையும் திமுக கூட்டணி லீடு எடுத்திருந்தா கூட 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணி 44% மேல வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இந்த லீடை அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணா போதும். 2026 தேர்தல்லையும் இந்த சங்கரன் கோவில் தொகுதியில அதிமுக கூட்டணி ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா வாசுதேவநல்லூர் தொகுதி. இந்த தொகுதியில 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2019, 2021 இந்த 2 தேர்தல்லையும் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. ஆனா 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி 3% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த வாசுதேவநல்லூர் தொகுதியில ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா கடையநல்லூர் தொகுதி. இந்த கடையநல்லூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒவ்வொரு மாதிரி முடிவு வந்திருக்கு. 2019 என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதே 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் திமுக கூட்டணி வந்து லீட் எடுத்திருக்காங்க. என்னதான் அவங்க லீட் எடுத்திருந்தாலும் அதிமுகவோட திமுக கூட்டணி வெறும் 3% தாங்க வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக சொல்லவே முடியாது. அதனால தான் இந்த கடையநல்லூர் தொகுதியில இழுபறி நீடிக்க தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா tenkasi தொகுதி. இந்த tenkasi தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019, 2021 இந்த 2 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி லீடு எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி விட அதிமுக கூட்டணி ஸ்லைட் எட்ஜ் வந்து எடுத்திருக்காங்க. அதனால 2026 தேர்தலில் இந்த தென்காசி தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. என்னப்பா எப்படி சொல்றீங்க? 2021 தேர்தலில் எலெக்ஷன் ரொம்ப க்ளோஸாக வந்து போயிருக்கு. 0.1% தான் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தடவையும் அந்த மாதிரி எலெக்ஷன் டஃப்பாக போக வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் அதிமுகவுக்கு இந்த தொகுதியை கொடுக்கலாம் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதிமுகவும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி கரெக்டாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா இந்த தென்காசி தொகுதியில் அதிமுக கூட்டணி ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் 4 தொகுதிகளில் வந்து அதிமுக கூட்டணி லீடு எடுத்திருக்காங்க. 2 தொகுதிகள் இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்கு. ஆனால் இந்த முடிவுகள் அப்படியே அதிமுகவுக்கு வரணும் அப்படின்னா அதிமுக கூட்டணியில தினகரன் அவர்கள் இருக்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா 2021 தேர்தல்லையே அதிமுக கூட்டணியில தினகரன் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா 6க்கு 6மே கூட அதிமுக ஜெயிச்சு ஈஸியாக ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க. 2021 தேர்தலில் பண்ண தப்ப திரும்ப அதிமுக பண்ணவே கூடாது. அதிமுக கூட்டணியில் தினகரன், பாஜக இவங்கெல்லாம் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு கரெக்டாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா இந்த தென்காசி தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் அதிமுக நல்ல மாஸ் காட்ட முடியும். ஒருவேளை கூட்டணியில் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.